புதன்கிழமையில் இந்த விஷயங்களை செய்தீர்களா? விநாயகரின் கோபத்திற்கு காரணமாகும் அநியாயங்கள். இன்று புதன்கிழமை ஒரு சாதாரண நாளா? இல்லை. இந்த நாளில் நீங்கள் செய்யும் ஒரு சிறிய தவறும் உங்கள் வாழ்க்கையை மாற்றி வைக்கும் ஒரு பெரிய தண்டனையாக மாறக்கூடும். விநாயகர் புத்தி தரும் தெய்வம். ஆனால் அவர் கோபித்தால் ஜோதிட ரகசியங்களும் பண்டைய நம்பிக்கைகளும் என்ன சொல்கின்றன? புதன்கிழமையில் இது செய்தீர்களா? அப்படியானால் உங்கள் வாழ்வில் வரும் விளைவுகள் மோசமாகும். இதை தவிர்க்க வேண்டுமென்றால் வீடியோ முழுக்க பாருங்கள். நீங்கள் அறிந்திராத உண்மைகள் பல உள்ளன. அதை இப்போது தெரிந்து கொள்வோமா? புதன் என்றால் என்ன? புதன்கிழமை இந்த ஒரு நாளின் பின் இருக்கும் ரகசியத்தை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? இது வெறும் வாரத்தின் ஒரு பகுதி அல்ல. இந்த நாளில்தான் budhan bagavan தனது சக்தியை வலிமையாக பரப்பும் நேரமாக கருதப்படுகிறது. அதனால்தான் இந்த நாளில் புத்திக்காக, அறிவுக்காக, தொழில் வாழ்வுக்காக மக்கள் வழிபாடு செய்கிறார்கள். இந்த நாளின் அதிரடியான நம்பிக்கைகள் சில நேரங்களில் வாழ்க்கையை ஆழமாக மாற்றும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இதன் அர்த்தம் என்ன? தமிழர்கள் ஒரு பழமொழி சொல்வார்கள், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அது ஏன் தெரியுமா? ஏனெனில் இந்த நாளின் சக்தி மாறாதது. நீங்கள் பொருளாதார ரீதியாக முன்னேற விரும்பினால், புதிய கல்வி ஆரம்பிக்க விரும்பினால், வாழ்க்கையின் புதிய பரிசுகளை எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் புதன்கிழமையை தவறாமல் பயன்படுத்த வேண்டும். ஆனால் தவறாக பயன்படுத்தினால் அப்போதே விநாயகரின் கோபம் ஏற்படும். இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கிய காரியங்கள், அதாவது நீங்கள் என்ன செய்யலாம்? விநாயகரை வழிபடுங்கள். பச்சை துளசி இலை வைத்து பூஜை செய்யுங்கள். புத்தகங்களை வாங்குங்கள். இது கல்விக்கு ஏற்ற நாள். விவசாய பணிகளை ஆரம்பிக்கலாம். நிலத்திற்கு உயிர் தரும் நாள் இது. ஆடை தானம். பச்சை நிற ஆடைகள் தானம் செய்தால் வீட்டில் நிதிநிலை வளரும். புத்தி, மதிப்பெண், தேர்வு வெற்றிக்காக மாணவர்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இவை அனைத்தும் ஒரு ரகசிய சக்கரத்தை இயக்கும். அதன் விளைவுகள் உங்கள் வாழ்வில் அடுத்த அத்தியாயம் எழுதும் மாபெரும் தவறுகள். இப்போது முக்கியமான பாகம், புதன்கிழமையில் செய்யக்கூடாத செயல்கள் என்ன? இந்த நியதிகளை நீங்கள் மீறினால் விநாயகரின் கோபம் உங்கள் வீட்டில் நிழலாடும். கடன் கொடுக்கக்கூடாது மற்றும் வாங்கக்கூடாது. இந்த நாளில் கடன் வாங்கினால் திரும்ப செலுத்த முடியாத நிலை ஏற்படும். பழைய புத்தகம், பத்திரம் போன்றவற்றை எரிக்கக்கூடாது. இதனால் கல்வி தடங்களும் வருமான பாதிப்பும் வரும். கருப்பு நிற ஆடை அணியக்கூடாது. இது விநாயகரின் கோபத்துக்கு நேரடி அழைப்பு. அடகு வைத்தல். நகை அடகு வைக்கும் நாள் இது இல்லை. வைத்தால் மீட்க முடியாத நிலை ஏற்படும். பழைய பித்தளை பொருட்கள் மாற்றுதல். இது வீடிற்கு செல்வ தடையை தரும். வாக்குவாதம், கோபம், கடுமையான வார்த்தைகள், இதனால் மூலாதார சக்தி பாதிக்கப்படும். இந்த ஒவ்வொரு தவறும் உங்க வாழ்க்கையில் ஏதோ ஏதோ ஆகுது என கூற வைக்கும் சம்பவங்களை ஏற்படுத்தும். ஆன்மீக பரிகாரங்கள். இப்போ அந்த தவறுகள் ஏற்கனவே நடந்துவிட்டால் என்ன செய்வது? விநாயகரின் கோபத்தை சமாளிக்க வேண்டுமா? சில பரிகாரங்கள் உங்கள் வாழ்க்கையை மீண்டும் ஒழுங்குபடுத்தும். கற்பூரம் கொளுத்தி விநாயகர் சன்னதியில் வழிபடுங்கள். பச்சை நிற உடை அணிந்து ஏதாவது நிவேதனம் செய்யுங்கள். புதன் பகவானின் விசித்திர சக்தி.
budhan bagavan என்பது ஒரு கிரகம் மட்டுமல்ல, அவர் புத்திக்குரிய கிரகம். தொழிலில் வெற்றிக்கு, கல்வியில் பிரகாசத்திற்கு, செல்வத்தில் உயர்வுக்கு இவர் ஆளும் சக்தி கொண்டவர். அதனால்தான் விநாயகர் ஞான முதல்வன், புதனின் அடையாளமாக கருதப்படுகிறார். அதற்கான ஒரு நாள்தான் புதன். இந்த நாளின் ரகசியங்களை உங்களிடம் பகிர்கிறோம். ஏனெனில் நீங்கள் தவறாக பாதிக்கப்பட வேண்டாம். ஒரு நாள், ஒரு தவறு, ஒரு தாக்கம். இங்கே ஒரு சம்பவம். சென்னை அருகே இருக்கும் ஒருவன் புதன்கிழமையில் கடனை வாங்கி அடுத்த புதன் அன்றுக்கு தொழில் பூட்டிவிட்டான். காரணம் நம்பிக்கையா, பரிகாரமா? இல்ல, அவன் செய்த தவறு ஜோதிட ரீதியான நேரம், பரிகாரம் ஆகியவற்றை புறக்கணித்தது. இதுதான் இந்த நாளின் உண்மையான சக்தி. நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இன்று புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் வாழ்க்கையின் திருப்பு முனையாக மாறட்டும். விநாயகரின் அருள் பூரணமாக பெற்று புத்தியும் புகழும் செல்வமும் வந்து சேரட்டும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அவர்கள் இந்த தவறுகளை செய்யாம தப்பிக்கட்டும். மறந்தாலும் புதன்கிழமை தவறுகள் மட்டும் செய்யாதீர்கள். அந்த ஒரு நாளே உங்கள் வாழ்வை அமைத்து வைக்கும். இந்த மாதிரி ஆன்மீக ஜோதிட ரகசியங்களை விரிவாக தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த புதன் வரைக்கும் விநாயகரின் அருள் உங்கள் குடும்பத்தில் பரவட்டும். ஓம் விநாயகா போற்றி.